தனக்குன்னு ஒரு இடத்த பிடிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாழுவாங்க. யாருக்கு கேட்டாலும் உதவி செய்யணும்னு மனசுக்குள்ளே இவங்க வேண்டிய ஆள், இவங்க வேண்டாத ஆள் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. எத்தனையோ கஷ்டத்தை இவங்க மனதில் இருந்தாலும் அத்தனையும் மறந்து பலபடியும் அவங்களுக்கு போய் உதவி செய்யக்கூடிய மனம் நலம் கொண்டவங்க தான். எத்தனையோ ஜாமீன் போட்டு அதில் எத்தனையோ அவமானப்பட்டிருப்பாங்க. அத்தனை அவமானப்பட்டாலும் இவங்க மனதில் வந்து வைராக்கியமாக பரவாயில்ல, நான் தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு மனதில் நினச்சிக்கிட்டு திரும்ப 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 போய் செய்யக்கூடிய மனம் நலம் கொண்டவங்க தான் இவங்க. இவங்களுக்கு எத்தனையோ அவமானங்கள் பட்டிருப்பாங்க. அத்தனை அவமானத்தையும் இவங்க எந்த விஷயத்தையும் தனக்குன்னு அந்த இடத்த பிடிச்சு எவ்வளோ கடன் வாங்கினாலும் சரி அத்தனை கடனத்தையும் அடைச்சிட்டு வைராக்கியமாக நின்று வாழக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. இவங்களுக்குன்னு தனி இடம் உண்டு. இவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை அதிகமாக உண்டு. தனக்குன்னு தனிமையை விரும்பி வாழக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. இவங்க சொந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஆள் அதிகமாக இருப்பாங்க. யாருக்கிட்டையும் தனக்குன்னு ஒரு உதவின்னு போய் நிற்க மாட்டாங்க. மற்றவங்களுக்காண்டி உதவினா போதும், எந்த ஆள்கிட்ட போயினா உதவியை கேட்டு அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குற மனநலம் இவங்களுக்கு அதிகமாக இருக்குது. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா மேலே அதிகமாக பாசம் உள்ளவங்க. தாய் தந்தைகள் மேலே என்ன விஷயம் அவங்க கேட்குறாங்களோ அத்தனையும் உடனே செஞ்சு கொடுக்கணும்னு விரும்பக்கூடிய ராசிக்காரங்க. இவங்களுக்குன்னு சேர்த்து வைக்கணும் விரும்பவே மாட்டாங்க. மற்றவங்களுக்காண்டி சேர்த்து கொடுக்குற மனசு இவங்ககிட்ட உண்டு. ஸோ அதிகமாக பணம் சேர்க்கிறா இருந்தாலும் சரி அந்த பணத்தை மற்றவங்களுக்காண்டி தான் செலவழிப்பாங்க. தனக்குன்னு செலவழிக்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். கூட பிறந்தவங்களுக்கு உதவி செய்கிற மனம் இவங்களுக்கு அதிகமாக உண்டு. இவங்களுக்கு எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த வாங்கணும்னு நினச்சா பொறுமையாக வாங்கணும்னு விரும்புவாங்க. தனக்குன்னு வாங்கணும்னு நினச்சா அதுக்கு ஆசைப்பட்டு வாங்கணுன்னாலும் சரி நாளை கடத்திட்டு வாங்குவாங்க. மற்றவங்களுக்குன்னு சொன்னால் போதும், அது எவ்வளோ பெரிய பணமாக இருந்தாலும் சரி அந்த பணத்தை சேர்த்து வச்சு பொருளை வாங்கி அவங்களுக்கு கொடுக்கணும் மனசில் வைராக்கியமாக எடுத்து செஞ்சு கொடுப்பாங்க. இவங்க கிட்ட உதவின்னு போய் நின்னா போதும், அந்த உதவியை உடனே நமக்கு வந்து ஃபோன் போட்டு கேட்டாலும் சரி செஞ்சு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இவங்ககிட்ட வந்து ஒரு வேலையை கொடுத்தாலும் சரி அவங்களே அதில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அதில் உதவியை அவங்களால ஏதாவது உதவி நமக்கு நடக்கும் அப்படின்னு விரும்பாமல் கேட்டவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனசு இவங்ககிட்ட அதிகமாக உண்டு. கேட்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் சரி இவங்க கிட்ட போய் உதவின்னு கேட்டால் போதும், உடனே அந்த உதவிக்கு முக்கியத்துவம் கொடுத்து தனக்குன்னு என்ன கிடைச்சாலும் கிடைக்காட்டாலும் பரவாயில்லன்னு அந்த உதவியை செஞ்சு கொடுத்துருவாங்க. இவங்க எத்தனையோ அவமானப்பட்டிருந்தாலும் சரி திரும்ப திரும்ப பட்டாலும் சரி இவங்களுக்கு உதவிங்கிறது மட்டும்தான் மனதில் உண்டு. அதே மாதிரி இவங்க ஆன்மீகத்தில் அதிகமாக நாட்டம் உள்ளவங்க. ஆன்மீகத்தில் கோயிலில் உதவிகள்லாம் நிறைய செய்யக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. இவங்களுக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் சரி எவ்வளவோ அவமானப்பட்டிருந்தாலும் சரி தனக்குன்னு ஒரு வைராக்கியம் எடுத்து வாழக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு யோகம் அப்படின்னா முருகப்பெருமானை வணங்கிக்கிட்டே வந்தால் போதும், இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகமாக யோகம் உண்டு. இப்போ லாட்ரி சீட்டு இந்த ராசிக்காரங்க எடுத்தால் அவங்க பிடித்த நம்பரு என்ன நம்பரோ அந்த நம்பரு சில பேர் ராசிக்காரங்களுக்கு தெரியும். அந்த ராசிக்காரங்க போய் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா லக்கு இவங்களுக்கு இருக்குது. இப்போ வந்து இவங்களுக்கு வந்து சில விஷயம் கஷ்டங்கள்லாம் இருந்திருக்கலாம். இது அனைத்துமே நீங்கி இப்போ தொழில் சார்ந்த விஷயங்கள் எதுவும் செய்ய போகிறாங்கன்னா ஒரு 15-20 நாள் கழித்து பண்ணாங்கன்னா நிறைய மாற்றங்கள் இருக்கும். தீபாவளிக்கு அப்புறம் இவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்குது. இந்த ராசிக்காரங்களுக்கு இப்போ வைராக்கியமாக ஒவ்வொரு விஷயம் வாங்கணும், பேங்கில் போய் லோன் வாங்கணும் அப்படின்னு நினச்சா அந்த லோன் கிடைக்கும். இந்த ராசிக்காரங்களுக்கு சில வரம் தேடிக்கிட்டு இருந்தால் சீக்கிரத்தில் அமைய போகுது. அதே பெண் அவங்களும் வரம் தேடிக்கிட்டு இருந்தாலும் வரம் கண்டிப்பாக சீக்கிரத்திலே கிடைக்கும். இந்த வரம் தேடிக்கிட்டு இருக்கவங்க எந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்கும் யோகங்கள் வந்து இருக்குது. அதே மாதிரி இவங்க வரம் தேடிக்கிட்டு இருக்கவங்க நல்ல மணமகளும் தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அமைஞ்சிரும். இவங்களுக்கு அமையக்கூடிய எல்லா விஷயங்களும் இவங்களை அடுத்தடுத்து யோகம்தான். இந்த ராசிக்காரங்களுக்கு அடுத்தடுத்து கஷ்டங்கள் என்னன்னே தெரியாமல் போக போகுது. இவங்க முருகப்பெருமான வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்கள் எது இருந்தாலும் முருகன் கோயிலை போய் வணங்கிட்டு வந்தால் போதும், இவங்களுக்கு மாற்றங்கள் நிறைய இருக்குது. இது வரைக்கும் ஆச்சு உதவி செஞ்சு நீங்கள் நின்றிருந்தா இவங்களை உதவி செய்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா உங்களை ஏமாத்தினவங்கள எத்தனை பேர் இருந்திருக்கலாம். அவங்கள நீங்கள் லைட்டாக கூட அவங்கள கோவப்பட்டு பேசக்கூடிய மனநிலை உங்கள்கிட்ட கிடையாது. நீங்கள் ஏமாந்த விஷயம் எத்தனையோ இருக்கலாம். இவங்களை ஏமாற வேண்டாம். என்ன காரணம் அப்படின்னா உங்கள் ராசியை வந்து எல்லாருக்கும் கொடுத்து கொடுத்து பழகுனனால நீங்கள் உங்களை பலவீனமாக சில பேர் பயன்படுத்திக்கிடலாம். அந்த பயன்பாட்டுக்கு நீங்கள் போய்கிட்டே இருக்கும்போது உங்கள் வாழ்க்கை என்னடா வாழ்க்கை அப்படின்னு வெறுப்புத்தன்மை உங்களுக்குள்ளே வந்துடக்கூடாது. நீங்களே உங்களை நினச்சி பெருமையாக எடுத்து வாழ கற்றுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு பெருமை. ஏன்னா மற்றவங்க ஏமாத்துறவங்க தான் இன்றைக்கி அதிகமாக உலகத்தில் இருக்கிறாங்க. நீங்கள் இறைவனை வணங்கிட்டு கொஞ்சம் சுயநலமாக வாழ்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து எத்தனையோ உதவிகள் செஞ்சவங்க கிட்ட போய் நீங்கள் உங்களுக்கு ஒரு உதவின்னு கேட்டால் உங்களுக்கு இப்போ கிடைக்க மாட்டேக்கு. அந்த கஷ்டத்தினால சில கஷ்டம் நீங்கள் படலாம். அந்த கஷ்டம் அத்தனையுமே நீங்கி உங்களுக்குன்னு சில மாற்றங்கள் மாறி நீங்கள் வைராக்கியமாக சில விஷயத்தை தேடிக்கிட்டு இருக்க எல்லா விஷயமும் கிடைக்க போகுது. ஒரு வீடு வாங்குறதோ, இல்லாட்டினா ஒரு மனம் வாங்க போகிறதுங்களோ, அது இல்லாட்டினா ஒரு காரு, அதுக்கடுத்து ஒரு பைக்கு, உங்கள் ஆசைப்பட்ட எந்த விஷயம் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயம் அமைய போகுது. நீங்கள் நினச்சிட்டு இருக்க விஷயம் எல்லாமே கிடைக்க போகுது. வீட்டில் மனைவி பிரச்சனை இல்லாட்டினா கணவர் பிரச்சனை அப்படின்னு ஓடிக்கிட்டு இருந்தால் அத்தனையும் இப்போ கொஞ்சம் நீங்கி உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் வளர்ந்து போய்கிட்டே இருந்த எல்லா விஷயமும் ஸ்டாப் ஆகி உங்கள் வாழ்க்கையை எதிர்காலமே கொஞ்சம் மாற்றங்கள் இம்மல அமைய போகுது. உங்களுக்கு கஷ்டங்கள் எல்லாம் அனைத்துமே இப்போ நீங்கி முருகப்பெருமான் வந்து அருள் செய்ய போகிறாரு. உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் இந்த ராசி பலன்களை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ விஷயங்கள் பரிகாரங்களாக சொல்லலாம். நம்ம பரிகாரத்தெல்லாம் சொல்கிறது விரும்புறதில்ல. நீங்கள் இறைவனை போய் வணங்கிட்டு வந்தால் நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து வெற்றிகள் தான் இருக்க போது. இந்த ராசிக்காரங்க இம்மளை அடுத்தடுத்து யோகத்தை தான் அவங்க பார்க்க போகிறாங்க. இது வரைக்கும் கிடைக்காத எல்லா விஷயமும் உங்களை அடுத்தடுத்து கிடைக்க போகுது.
நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் பிஸ்னஸில் அடுத்தடுத்து வளர்ச்சியாக தான் இருக்கும். ஒரு முதலீடு போட்டிருக்கீங்க, அந்த முதலீடுலேருந்து நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்க விஷயம் கிடைக்கலனா அடுத்தடுத்து கிடைக்க தான் போகுது. பணம் வந்து உங்களுக்கு வரவு இவ்வளோ அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் நினச்சி இந்த விஷயத்தை செய்ய போகிறேன் அப்படின்னா அந்த விஷயத்தை தைரியமாக செய்யலாம். உங்களுக்கு வீட்டில் இருக்க முருகனை நீங்கள் வணங்கிட்டு நீங்கள் செய்யலாம். வீட்டு பக்கத்தில் கோயில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்கிட்டு வந்து நீங்கள் இந்த விஷயத்தை செயல்பாடு பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து உங்கள் செயல் அனைத்துமே வெற்றியை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கும். வாழ்க்கையில் இது வரைக்கும் நீங்கள் எவ்வளவோ துன்பங்களை அனுபவிச்சிருக்கலாம். அனைத்து துன்பமும் நீங்கி அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு அருள் செய்ய போகிறாரு. உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் அப்படின்னு ஒன்று இருந்தது அப்படின்னா எல்லாத்தையும் மறந்துட வேண்டியதான். உங்களை அடுத்தடுத்து வாழ்க்கையில் நீங்கள் ஒரு வெற்றியான ஒரு இடத்த உங்களுக்கு வைராக்கியமாக நினச்சி வாழக்கூடிய விஷயம் கிடைக்க போகுது. இது வரைக்கும் இவங்களை வந்து எத்தனை பேருக்கு லோன் போட்டாங்களோ அந்த அனைத்து பேருமே உங்களுக்கு வந்து தேடி தேடி பணத்தை வந்து கொடுக்க போகிறாங்க. நீங்கள் வந்து அவங்கள வந்து திட்டிருக்கவே மாட்டீங்க, அவங்கக்கிட்ட நல்ல பேர் தான் எடுத்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் வந்து உதவி செஞ்சுட்டு உங்கள் மனசில் எவ்வளோ கஷ்டத்தை வச்சுட்டு அவங்கள்ட்ட சொல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் கடன் வாங்கி கொடுத்தவங்க அனைத்து பேருமே பார்த்தீங்கன்னா இம்மல உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டு உங்கள் பணத்தை வந்து ஒப்படைப்பாங்க. ஏன்னா உங்கள்கிட்ட வந்து நீங்கள் செய்யாத உதவியே கிடையாது. ஏழை மக்களுக்கு உதவி செய்கிறது, மற்றவங்க ஃப்ரெண்ட்ஷிப் இதில் ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்கிறது, யாரோ ஒரு அக்கம் பக்கம் யாரும் கஷ்டப்படுறாங்களா அவங்களுக்கு உதவி செய்கிறது. அப்படி உதவி செஞ்சு உதவி செஞ்சு உங்கள்கிட்ட எப்போதுமே பணமே இருக்காது. இந்த ராசிக்காரங்க கிட்ட யாருக்கிட்டையும் உதவி உதவின்னு போய் இவங்க நிற்கவும் மாட்டாங்க. இந்த ராசிக்காரங்க கிடைச்சா அதில் இருக்கக்கூடிய பணத்தை வச்சு வாழக்கூடிய மனநலம் கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க. இது வரைக்கும் செஞ்சது வரைக்கும் போதும். உங்களை அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய விஷயத்தை பயன்படுத்திக்கோங்க. உங்கள் ராசிக்காரங்க இந்த ராசிக்காரங்க உங்கள் நண்பர்கள் யாரும் இருந்தால் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.